வணக்கம். Pasungudil பசுமை செழியன். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய க தமிழகத்தினுடைய அரசியல் கள நிலவரத்திலே பெஞ்சல் புயலுடைய தாக்கத்தை காட்டிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கின்ற விசிகனுடைய கட்சி நிலைப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற தற்போதைய நிலவரத்தை யாம் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறோம். அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு நடந்த நடந்தேறிய அந்த நிகழ்வினை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற அறிக்கை, கருத்துகள் போன்ற அந்த சூழலெல்லாம், வியூகங்கள் எல்லாம் விசிக கட்சியினுடைய மத்தியிலே மிக ஒரு தர்ம சங்கடமான நிலையை தலைவருக்கு ஏற்படுத்தியிருக்கு என்று சொல்லலாம். ஆதவ் அர்ஜூனா அவருடைய கட்சியுடைய வருகை என்பதும் கட்சியினுடைய செயல்பாடுகள் என்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்திருக்கும். அந்த வேளையிலே கருத்தியல் ரீதியாக கூட்டணி கட்சியினுடைய தலைமை வகிக்கக்கூடிய திமுகவை பற்றி விமர்சிக்கின்ற அந்த சூழல் என்பது, அவர் திமுக விமர்சிக்கிறார் என்பதை விட ஆளும் அரசை விமர்சிக்கிறார் என்றே சொல்லலாம். மக்களுடைய நலனை விமர்சி நலனை அக்கறை கொண்டிருக்கிறார் என்றே சொல்லலாம். அப்படியான ஒரு கருத்தியல் சூழலிலே கூட்டணிக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே அவருடைய கருத்துக்கள் இருப்பதை எண்ணி அவர் மீது நடவடிக்கை என்று இப்பொழுது பேசப்பட்டு வருகிறது. நிச்சயமாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கின்ற பட்சத்திலே விசிகாவிற்கு எந்த அளவிற்கு இழப்பு என்று யாம் சொல்வதற்கு இங்கே அளவீடு கொள்ள முடியாது. அதற்கு யாம் அந்த இடத்திலேயும் இல்லை. ஆனால் ஒருவேளை ஆதவ் அர்ஜூனா அவர்கள் நீக்கப்படுவார் ஆனால் நிச்சயமாக அவர் மாற்று தளம் ஒன்றை நிச்சயமாக தேர்ந்தெடுப்பார். அந்த களம், அந்த தளம் நிச்சயமாக தமிழகத்திலே இதுவரை எத்தனை சதவீத வாக்கு வைத்திருக்கிறார் என்று தெரியாமல் தனக்கென்று ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு மாநாட்டை கூட்டி அந்த மாநாட்டை எல்லோரையும் பேச வைத்து மிகப்பெரும் ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்கக்கூடிய திரைத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நடிகருமான திரு தளபதி விஜய் அவருடைய பக்கம் அவர் மாறுவதற்கோ செல்லுவதற்கோ வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. இது அவருடைய கட்சிக்கு மேலும் பலம் பலம் சேர்ப்பதாகவே இது அமைந்துவிடும். அதனாலே ஆதவ் அர்ஜூனா மீதான நடவடிக்கை என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் கொஞ்சம் யோசித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் அவருடைய கருத்தியல் ரீதியான அந்த கொள்கைகள் எல்லாம் தனிப்பட்ட கருத்தே ஆயினும் அது மக்கள் எல்லோரும் நேசிக்கிற விரும்புகின்ற கருத்தாகத்தான் யாம் பார்க்கிறோம், யாம் கருதுகிறோம். அதனாலே நடவடிக்கை என்கிற பேரிலே அவரை வேறொரு இயக்கத்தினுடைய அடித்தளமாக ஆணி வேராக மாற்றி விடாமல் அவரை அவர் மீது இந்த நடவடிக்கை என்கிற அந்த பட்சத்திலிருந்து தற்சமயம் தற்காலிகமாக வேறு மாற்று வழிகளை இதில் முன்னெடுக்க வேண்டும் என்ற இந்த நேரத்திலே யாம் யோசனையாக கொள்ளாமல் கருதாமல் இதை ஒரு நமது கருத்தாக இங்கே முன்வைக்கிறோம் Pasungudil யூடியூப் சார்பாக. அதனாலே ஒரு அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது தமிழகத்தில் என்று சொல்லலாம். நிச்சயமாக இது அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது என்பதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பிரபஞ்சத்தினுடைய நகர்வுகள் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு அரசியல் மாற்றம் நகழும், அங்கே கூட்டாட்சி அமையும், அதிகார பகிர்வு பகிர்ந்தளிக்கப்படும் என்பதெல்லாம் ஒரு விளக்குகின்ற, காட்டுகின்ற, கோடிட்டு காட்டுகின்ற விதமாகவே இந்த கருத்தியல் நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். ஆதவ் அர்ஜுனாஜி வாழ்க.